சங்க மாவட்ட தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சங்கங்களுடைய அறைகூவலுக்கு இணங்க இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நடைபெறக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் அவர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தை கோரிக்கைகளை விரிவாக பேசி நம்முடைய மாவட்ட செயலாளர் முருகன் அவர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கிய கால கால கால்நடை சங்கத்துடைய மாவட்ட தலைவராக முன்னாள் பொதுச் அவர்களுக்கும் அவர்களுக்கும் இறுதியாக நிறைவுரை நிகழ்த்திய நம்முடைய அகில மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் கலந்து கொண்டுள்ள அனைத்து தோழர்களுக்கும் மாவட்ட அமைப்பு சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மத்திய அரசு, மோடி அரசு, கலைத்திடு, கலைத்திடு, தீய வாரிய ஆணையத்தை கலைத்திடு, கலைத்திடு, விற்காதே, விற்காதே, பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு விற்காதே, கைவிடு, கைவிடு, தனியார் மயம், தாராள மயம், கொள்கைகளை கைவிடு, ஒன்றுபட்ட போராட்டம் வென்று காட்டும் நிச்சயம். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத், ஏ ஜிந்தாபாத், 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 டிஎன்ஜிஏ ஜிந்தாபாத், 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 இன்குலாப் ஜிந்தாபாத்.
அன்பு தோழர்களே, இன்று இந்தியா முழுவதும் அகில இந்திய வேலை நிறுத்தம். இந்த வேலை நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய இந்த ஆதரவு ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட துணைத் தலைவர் அண்ணாமலை பரமசிவம் தலைவர் அவர்கள் ரத்தின சுருக்கமாக தனது தலைமை உரையை நிறைவு செய்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக கோரிக்கையை விளக்கி பேசிய அரசு ஊழியர் சங்க மாவட்ட செயலாளர் முருகன் தோழர் அவர்கள், அவரும் எவ்வளவு கோரிக்கை என்ன கோரிக்கை இருக்குங்கிறத தெளிவாக சொல்லிட்டாரு. இது எல்லாத்துக்கும் மேல முத்தாய்ப்பாக என்னென்ன கோரிக்கைகள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத விட என்ன செய்யணும் அப்படிங்கிறத இப்ப நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த கோரிக்கையெல்லாம் வென்றெடுக்கணும் அப்படின்னா அளவு மாற்றம் மட்டுமே குணமாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை மட்டும் நாம் உள்வாங்கிக் கொண்டு எல்லோரும் என்ன தலைமை என்ன போராட்டத்தை அறிவிக்கிறதோ அந்த போராட்டத்தில் பங்கெடுத்து நமக்கு இந்த இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா எதன் அடிப்படையில் நம்ம வந்து நிற்கிறோம், நமக்கு முன்னோர்கள் என்னென்ன நமக்கு குறைகள் இருக்கோ அந்த குறைகள்லாம் பேசி பெற்றுத்தந்ததின் அடிப்படையில் தான் இங்கே நம்ம ஒவ்வொரு அரசு ஊழியராக நின்றுட்டு இருக்கிறோம். நாம் பெற்றதை இன்னும் மேம்படுத்தி பெறுவதற்காக அப்படியே சிந்தாமல் சிதறாமல் எதையுமே இழக்காமல் அப்படியே அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையும் நமக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து அத்தனை போராட்டத்திலையும் பங்கெடுத்து போராட்டங்களை வெற்றி பெறச் செய்து நமது கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த ஆதரவு போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என்று எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்தனை தோழர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சுப்பிரமணியன் அவர்கள்
கோரிக்கை நானே
கோரிக்கை விளக்குறை மாவட்ட செயலாளர் தோழர் முருகன் தோழர் மாவட்ட செயலாளர்.
தோழர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். நம்மளுடைய அகில இந்திய மாநில அரசூழியர் சங்கத்தினுடைய முடிவு ரெண்டு டிசம்பர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதில் டெல்லியில் கூடி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்திலும் பிஎஃப்ஆர்டிஏவை ரத்து செய்ய வேண்டும் என்று இன்று ஒரு நாள் ஸ்ட்ரைக், இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா ஸ்ட்ரைக் நடந்துட்டு இருக்கு. பட் நம்மளுடைய மாநிலத்துல அந்த நேற்று நம்ம ஸ்ட்ரைக்ல போறோங்கிறதுனால இன்னைக்கு நம்ம வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், தர்ணா போராட்டம் எப்படி நடத்தலாம் அப்படிங்கிற முடிவோடு நம்மளுடைய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் இந்த போராட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் இன்று நடத்தி கொண்டிருக்கிறார். நம்மளுக்கு ஏற்கனவே நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அரசு ஊழியர்களுடைய பிரச்சனை தெரியும். ஸோ அகில இந்திய அளவில் இன்னைக்கு வந்து நம்மளுடைய பழைய பென்ஷனை ஒழிக்க, புதிய பென்ஷனை ஒழித்து பழைய பென்ஷனை தர வேண்டும் என்ற கோட்பாடின்படி பிஎஃப்ஆர்டியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்திலும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே தோழர் சொன்ன மாதிரி இன்னைக்கு மத எதிர் எதிர் கட்சிகள் ஆளக்கூடிய பிஜேபி இல்லாமல் மத்திய அரசாங்கத்தில் எதிர் ஆளுங்க எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களெல்லாம் இன்னைக்கு வந்து பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் வழங்குவோம் என்று அறிக்கை வந்து கொண்டே இருக்கிறது. அதன்படி அவர்கள் ஜெயித்து இன்னைக்கு ஆட்சியில் அமர்ந்திருக்காங்க, தமிழ்நாடு உட்பட. அப்படி ஆட்சிக்கு வந்த பிறகு இதுல ராஜஸ்தான், சண்டிகார், இப்ப கடைசியாக இருக்கிறதுலே சிறிய மாநிலமான சிக்கிம் அவர்கள் கூட இன்னைக்கு வந்து பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் வழங்க போகிறோம் என்ற அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநில அரசு ஊழியர்களும் சார்ந்து பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த இன்றைய போராட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே நம்ம நம்ம தமிழ்நாட்டுக்கு அது பொருந்துமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிஎஃப்ஆர்டிக்கும் தமிழ்நாடுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இன்று இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் அவர்கள் நினைத்து இன்னைக்கு சைன் போட்டாச்சுன்னா நாளையிலிருந்து நம்மளுக்கு பழைய பென்ஷன் கிடைக்கும். ஸோ இந்த சூழ்நிலையில் நம்ம ஏற்கனவே பலகட்ட போராட்டங்களை ஜாக்டோ ஜியோவின் சார்பாகவும் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தனித்தும் பல போராட்டங்களை நடத்தி கொண்டு இருக்கிறோம். இப்ப கடைசியாக நடந்த போராட்டத்தில் கூட நம்மளுடைய மாநில நிர்வாகிகளை ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகளையும் அழைத்து பேசி நான் கண்டிப்பாக நான் செய்யாம யார் செய்ய போறாங்க உங்களுக்கு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நம்மள்கிட்ட பேசியிருக்காரு. பட் அந்த எண்ணத்தின்படி ரெண்டாயிரத்தி இப்போ வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதி சட்டசபை கூட்டத்தொடர் முடிவில் நீங்கள் ஏதாவது எங்களுக்கு அரசூழியர்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தையும் அவர்கள்ட்ட சொல்லிட்டு நம்ம இந்த ஒரு நாள் விடுப்பை நம்ம வந்து ஸ்ட்ரைக்கை வந்து இது பண்ணி தள்ளி ஒத்தி வைத்திருக்கிறோம். அப்படி அந்த பத்தொன்பதாம் தேதி பட்ஜெட் கூட்டத்தொடரில் நம்மளுக்கு எதுவும் அலௌன்ஸ் பண்ணலைன்னா அடுத்த கட்ட போராட்டத்தை ஜாக்டோ ஜியோவாக இருக்கட்டும், தமிழ்நாடு அரசு ஊழியர்களும் சங்கமும் சேர்ந்து நடத்தும் என்ற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இப்ப இந்த சூழ்நிலையில் நம்ம இன்னைக்கு மத்திய அரசாங்கத்தை எடுத்து இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இன்னைக்கு விவசாயிகளுடைய பிரச்சனை. ஏற்கனவே கடந்த காலத்தில் நம்மளுடைய விவசாய போராட்டத்தை, எங்கும் போராட்டம் என்றால் விவசாய போராட்டத்தை தான் நாம வந்து முன்னிறுத்த வேண்டிய முன்னிறுத்தி கொண்டு இருக்கிறோம். இப்போ இன்னைக்கும் அதே அவர்கள் அன்று பேசி அன்றைக்கு முடிவு செய்த கோரிக்கைகள் அனைத்தும் இன்றைய வரை அவர்களுக்கு நடத்தப்படவில்லை என்ற எண்ணத்தில் இன்னைக்கு அசாம், பஞ்சாப்ல இருந்து வண்டி வண்டியாக போயிட்டு இருக்காங்க. டிராக்டர் ஃபுல்லா நீங்க பாதைகள்ல போகக்கூடாதுங்கிறதுக்காக ஆணிகளும் கம்பிகளையும் குத்தி குத்தி வச்சிருக்காங்க தரைகள் எல்லாம். ஏன்னா உள்ள எந்த வண்டியும் வரக்கூடாது டெல்லிக்குள்ள அப்படின்றதுல அவ்வளோ ஒரு அரசாங்கம் இந்த எண்ணத்தோடு செயல்பட்டு இருக்கு. கூப்பிட்டு கூட இன்னைக்கு வரைக்கும் பேசவில்லை. விவசாயிகளுடைய தலைவர்களை இன்னைக்கு வரைக்கும் அழைத்து பேசாமல் எந்த ஒரு இது. இன்னைக்கு வந்து விவசாயத்தை சார்ந்து இந்தியாவில் அறுபது பர்சன்ட் மக்கள் விவசாயத்தை சார்ந்த ஊழியர்களாக தான் இன்னைக்கு எல்லாருமே இருக்கிறோம். இப்போ அதற்கான ஒரு முன்னுரிமை வளர்க்க வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலக அளவில் நூத்தி இருபத்தி அஞ்சாவது வறுமையில் நூத்தி இருபத்தி அஞ்சு நாடுகளில் நூத்தி பதினொன்னாவது வறுமை கோட்டில் இன்னைக்கு இந்தியா இருக்குது. அப்போ நம்மளுடைய வளர்ச்சி எங்க இருக்கு, விவசாய வளர்ச்சி எங்க இருக்குன்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. அதன் வாங்கும் தரன் திறன் இருக்குதா ஊழியர்களிடம், மக்களிடம் இருக்கிறதா அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் யாருடைய அரசாங்கம், மத்திய அரசாங்கமாக செயல்படுகிறது என்றால் கார்பரேட்டோடைய அரசாங்கமாக இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஏதாவது ஒரு நாட்டுல ஒரு புயலோ மழையோ ஒரு இது வந்ததுன்னா அந்த நாட்டுடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஏரோப்ளேன்ல தான் போய் அவங்களெல்லாம் கூட்டிட்டு வருவாங்க. மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்தியாவில் இந்திய மக்களை அங்கிருந்து கூட்டிட்டு வருவாங்க. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தனியார் மையத்துல ஏற்ற ஏர் இந்தியாவில போய் நம்மளுடைய ஆட்சியாளர்கள் இன்னைக்கு போய் கேட்க வேண்டியிருக்கு, நீங்க போய் எங்க மக்களை கூட்டிட்டு வாங்க. அந்த அளவுக்கு தனியார் மையமாக இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்டேஷன் எல்லாருமே தனியார் மையமாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே போலதான் இன்னைக்கு ஊழியர்கள் நம்மளுடைய மத்திய அரசாங்கத்தின் பொறுப்புக்கு வருவதற்கு முன்னாடி இரண்டு லட்சம் இரண்டு கோடி ஊழியர்களுக்கு இன்னைக்கு நாங்கள் வேலை வாய்ப்பு வழங்குவோம் வருஷத்துக்கு அப்படின்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் வேலை வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு ஒரு கட்டுரை நம்மளுடைய பத்திரிகையில பார்த்தோம். குஜராத்தில் இதுவரைக்கும் கடந்த பத்தாண்டுகளில் இரண்டு ஆண்டுகளில் எத்தனை பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறார்கள் சட்டசபையில பேசும்பொழுது சட்டசபையில இருக்கக்கூடிய அமைச்சர் சொல்றார், நாங்க முப்பத்தி ரெண்டு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கோம் அப்படின்னு. குஜராத்தின் நிலைமை இதுதான். அப்ப எந்த அளவுக்கு வளர்ச்சி இன்னைக்கு நம்மள்ட்ட சொல்றாங்க ஆவுன்னா குஜராத் வளர்ச்சி வளர்ச்சின்னு. இன்றைக்கு இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய குஜராத்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அங்கிருந்து இங்க வந்துட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. இந்த சூழ்நிலையில் நம்மளுடைய ஆட்சியாளர்கள் இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் என்ன மாதிரி செயல்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு முப்பது பெர்சன்ட் விழுக்காடு தமிழக துறையில் இருந்து வேக்கண்டா தான் இருக்கு, காலி பணியிடமா இருக்கு. அப்போ படித்த இளைஞர்களுக்கு சமூக நீதியை பத்தி பேசக்கூடிய இந்த அரசாங்கம் இளைஞர்களுக்கு உடனடியாக படித்த இளைஞர்களுக்கு வேலையை கொடுக்க வேண்டும் என்பதும் நமக்கு முக்கியமான ஒரு கோரிக்கை. அது எதன் அடிப்படையில்னா நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்கு அரசாங்க வேலை கொடுக்க வேண்டும் என்ற கட்டாயத்தை நாம் நிரூபிக்க வேண்டும் என்ற இதுதான் நம்மளுடைய சங்கத்தினுடைய முடிவும் கூட. இன்னைக்கு வந்து எல்லா படித்த இளைஞர்களும் இன்னைக்கு வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல கிட்டத்தட்ட நீங்க சுகாதாரத்துறையா இருக்கட்டும், இல்ல நம்மளுடைய துறைகளிலேயே இருக்கட்டும், எல்லாம் நாலாயிரம் ஐயாயிரம் ஆறாயிரம், கம்ப்யூட்டர் ஆபரேட்டருக்கு ஏழாயிரம் சம்பளம், சுகாதாரத்துறையில இருக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய் சம்பளம், இப்படி கான்ட்ராக்ட் பேசிஸ்ல. இதுல என்னன்னு புதுசா இப்போ ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா சம்பளம் கொடுக்கற மாதிரி கொடுத்து ஜிஎஸ்டி, அதுக்கும் ஜிஎஸ்டி, சம்பளத்துக்கு ஜிஎஸ்டி போட்டு வசூலிக்கக்கூடிய அரசாங்கமாக இன்று செயல்பட்டு இருக்கு. நாளைக்கு நம்மளுக்கே ஜிஎஸ்டி. இப்ப ஏற்கனவே ப்ரொஃபஷனல் டாக்ஸ் யாருக்கு கொடுப்பாங்க? ப்ரொஃபஷனல் யாரு? டாக்டர்ஸ், இன்ஜினியர் தான் ப்ரொஃபஷனல், லாயர்ஸ். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் டாக்ஸ் நம்ம கொடுக்குறோம். நம்ம என்ன பிசினஸா பண்ணிட்டு இருக்கிறோம்? ஆனா இன்னைக்கு நம்மள்ட்ட வந்து இது அடுத்த கட்டமாக ஜிஎஸ்டியும் நம்ம கேட்ட சொல்லுவாங்க. இன்னைக்கு ஏற்கனவே தோசையில இருந்து நம்மளுடைய எம்பி, மதுரை எம்பி வெங்கடேசன் அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசின பேச்சு கேட்டிருப்பீங்க. இந்து மதத்தை பிடித்து கொண்டு நடக்க நடக்கக்கூடிய இந்த அரசாங்கம் கற்பூரத்துக்கு ஜிஎஸ்டி வரியை போட்டிருக்காரு. ஜிஎஸ்டி கற்பூரத்தை யாருக்கு காட்டுவீங்க? அப்ப இந்த சாமிக்கு தானே காட்டுவீங்க, இந்து கோயில்ல தானே இந்த கற்பூரத்தை காட்டுவீர்கள். அப்போ நீங்க இந்துக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டு இருக்கிறீர்கள் என்று நம்மளுடைய சு வெங்கடேசன் மதுரை மாவட்ட மதுரையோடைய பார்லிமெண்ட் உறுப்பினர் பேசுறார். இப்போ இந்த சூழ்நிலையில தான் இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கமா இருக்கட்டும் மாநில அரசாங்கமா இருக்கட்டும், இருக்கக்கூடிய மக்களையும் சரி, குறிப்பாக நம்மளுடைய அரசு ஊழியர்களின் கொடுத்த வாக்குறுதியை இன்று வரை நம்ம தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத இந்த அரசாங்கத்தையும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தோழர் தலை தமிழ் அண்ணாமலை பரமசிவத்துக்கும், பின் பேச இருக்கக்கூடிய துறைவாரி சங்க தோழர்களுக்கும், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வெங்கடேசன் அவர்களுக்கும் கூறி இங்கு வந்திருக்க அனைத்து தோழருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி தோழர்.
ஆமா, ஒரு மாசம் லீவ் கொடுத்துருக்காரு. நான் பொண்ணு பேர் எழுத கர்நாடகா, அதனால அவர் போயிட்டாரு.
சென்ட்ரலைஸ் போயிட்டேன் சார். பதினேழு ஐம்பதுக்கு ஆரம்பிச்சிருக்கு, சரியா? இருபத்தி அஞ்சுக்கு ஏழு.
தோழர் அண்ணாமலை பரமசிவம்.
அன்பார்ந்த தோழர்களே, ஒன்றிய மற்றும் மாநில அரசுகளுடைய அரசு ஊழியர்களின் விரோத போக்கை கண்டித்தும், விவசாயிகள் மீதான விரோத போக்கை கண்டித்தும், தொழிலாளர் வர்க்கத்தின் மீதான ஊழியர் விரோத போக்கை கண்டித்து இன்று இந்தியா முழுமைக்குமான ஒரு நாள் வேலை நிறுத்தம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வேலை நிறுத்தத்தில் நாமும் பங்கு கொள்ளணும். ஆனால் வந்து ஏற்கனவே அந்த கூட்டத்தில் கூட்டப்பட்ட முடிவின் அடிப்படையில் வந்து நம்ம தனியாக வந்து ஒரு வேலை நிறுத்தம் அந்த தொடர் இயக்க நடவடிக்கை நமக்கு இருந்துச்சு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு வந்து பதினஞ்சாம் தேதி நம்ம என்னென்னா ஒரு நாள் வந்து அடையாள வேலை நிறுத்தத்தை நம்ம வந்து திட்டமிட்டிருந்தோம். ஆனால் நேற்று நடந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் வந்து அந்த இது வந்து ஒத்தி வச்சிருக்கோம். அதனால இந்த போராட்டம் இருக்கிறதுனால இந்த ஒரு வேலை நிறுத்தம் நேற்று வேலை நிறுத்தம் பண்ணி இன்னைக்கும் வேலை நிறுத்தம் அகில இந்திய வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில ஏற்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து இதை வந்து அன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு மாலை நேர தர்ணா நடத்துவது என்ற முடிவின் அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த தர்ணா நடந்துட்டு இருக்குது. இல்லாட்டா நம்ம இன்னைக்கும் வேலை நிறுத்தத்தில் தான் பங்கு கொண்டிருக்கோம். தோழர் இன்று பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள வரச்சிலே மேடம் சொன்னாங்க, ஒரு மேடம் சொன்னாங்க, வேலை அதிகமாக இருக்கு, என்ன ரொம்ப டயர்டாக இருக்குன்னு கேட்டேன். ரொம்ப மெலிஞ்சு பண்ண வேலை அதிகம் சார், என்ன ஒன்றுமே பண்ண முடியல அந்த மாதிரி இருக்குது. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்ட்டுக்கு விழுக்காடுக்கு மேலே வந்து காலி பணியிடங்கள் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே மூணு பேர் பேக்கிற பார்க்குற வேலையை இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படிதானே? பொதுவாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா அரசுகளும் பெண் ஊழியர்கள் எண்ணிக்கை இன்னைக்கு அதிகமாகிட்டு இருக்கு. ஆனால் வந்து அதுக்கு தகுந்தாப்புல உள்ள நம்மளுடைய உரிமைகளை நம்ம வந்து பெற முடியல. நம்ம கேட்கறது முக்கியமாக நம்ம கேட்கறது என்னென்னா நம்முடைய எதிர்காலத்தை பாதுகாக்கக்கூடிய ஓய்வத்தை நம்ம வந்து அடிப்படையாக வச்சிருக்கோம். ஆனால் அந்த நம்மகிட்ட வந்து நம்முடைய ஏற்கனவே சிபிஎஸ்ல படித்த பிடிச்ச பணம்லாம் ஒரு ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே இருக்குது. அதுபோக நம்மளுடைய இருபத்தோரு மாத ஊதிய நிலுவை இருக்குது. சரண்டர் நம்மளுடைய சரண்டர் வந்து அரசாங்கத்தை பொறுத்து நம்மளுடைய தொகையை ஃபுல்லாக வச்சுக்கணும். ஆனால் மத் ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்சி அமைத்த திமுக அரசு வந்த பிறகு பார்த்தோம்னா ஏகப்பட்ட திட்டங்கள் உலகத்திலாம் பார்த்தா தெரியும். மக்களின் முகவரி, மக்களின் முதல்வர், உங்கள் ஊரில் உங்களை தேடி அப்படின்னு நிறைய ப்ரோக்ராம்ஸ், எல்லா ப்ரோக்ராம்ஸ் அதில் ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்குள்ள நம்மளால இருக்கிறோம். இப்போ ஏற்கனவே நமக்கு வெள்ள சேதம் நம்மளுக்கு தூத்துக்குடி மாவட்டம் வந்துச்சு. அதில் நம்ம வந்து என்னன்னா நம்முடைய உறக்கம் மூணு உறக்கம் எல்லாத்தையும் திறந்து விட்டு நம்ம குடும்ப உறவுகளை திறந்து விட்டு நம்ம வீடு தண்ணிக்குள்ள கடந்தாலும் பரவாயில்ல, மக்கள் காப்பாற்றப்பட அவசியத்தில் நம்ம அரசு அவனை ஒருங்கிணைத்து அவ்வளோ பெரிய வேலையை செஞ்சோம். ஆனால் அதுக்கு தகுந்தாப்புல இந்த அரசு அரசுல ஒரு பொருட்டா மதிக்காம ஏற்கனவே நம்மளுக்கு வந்து ஏற்கனவே அவங்க பழைய ஆட்சி காலத்தில் இருக்க சில அந்த எலெக்ஷனை ஒட்டி கொடுத்த தேர்தல் அறிக்கையில் நம்மளுக்கு நாங்கள்லாம் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய பழைய பழைய ஓய்வு திட்டத்தை உங்களுக்கு கொண்டு வருவோம் மற்றும் அரசுடைய சம்பந்தமான அனைத்து விதமான கோரிக்கைகளை வந்தால் உடனே நிறைவேற்றி வைப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷ காலங்கள் முடிஞ்சு போயிட்டு ஆனால் அரசுக்கு வந்து எந்த அசைவும் வரல. எதுக்காண்டி நம்முடைய நம்ம நம்ம அரசுக்கு நம்ம ரெண்டு மாநாடுகள் நடத்திட்டோம். நம்ம ஜாக்டோ ஜியோ மூலமாக ஒரு மாநாடு நடத்திட்டோம், தமிழ்நாடு அரசு சங்கம் மூலமாகவும் மாநாடு நடத்திட்டோம். ஆனால் அதுலேயே சொல்றாரு அவர், நான் உங்களை உங்களை மறக்க மாட்டேன், எங்களால் உங்களால் தான் நான் ஆட்சிக்கே வந்தேன், நீங்கள் தான் அரசின் அச்சாணி அப்படிலாம் சொல்றாரு. ஆனால் அதுக்கு தகுந்தாப்புல எது வினைகள் வந்து ஆற்ற ஆற்ற முடியாத சூழ்நிலை தான் நம்ம லாஸ்ட்ல இந்த மாதிரி இயக்க நடவடிக்கை எடுத்திருக்கோம். இயக்கம் நடத்தினா மட்டும்தான் நம்முடைய உரிமைகளை பெற முடியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஊழியர்கள் ஒருங்கிணைப்பு வந்து அவசியமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய ஓய்வு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தோரு பேர் இன்னைக்கு வந்து நம்ம இருக்கிறோம். ஆனால் யாருமே அதை பற்றி நம்ம உணர்றது கிடையாது. எல்லாம் பின்னால் பார்த்துக்கலாம் பின்னால் பார்த்துக்கலாம் இருக்கோமா என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம இவ்வளோ பேர் இருந்துக்கிட்டு இளைய சம இளைய தலைமுறையில் இருந்துக்கிட்டு அவங்கெல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு பாதிக்கு பாதி ஐம்பது பர்சன்ட் இன்னைக்கு நம்ம வெளியே வந்தோம்னா இவ்வளவுத்துக்குள்ள நம்ம போராட வேண்டிய சூழ்நிலை இருபது வருஷமா போராட்டி இருந்த சூழ்நிலை நம்மளுக்கு ஏற்பட்டிருக்காது. ஆனால் யாருமே அதை நம்ம நினைக்க மாட்டோம். கடந்த நம்மளுடைய கோட்டையை முற்றுகை முற்றுகை நடந்துச்சு. அன்னைக்கு பார்த்தோன்னா ஒரு ஆறாயிரம் பேர் தான் ஸ்ட்ரென்த் நம்மளுக்கு. இந்த ஸ்ட்ரென்த்து தான் அரசை வந்து நமக்கு வந்து அந்த அளவு மாற்றம் அதிகமாக இருந்தால் தான் அரசு நம்மளை திரும்பி பார்க்கும். நம்ம பத்து ஒன்பது லட்சம் பேர் இருக்கிற பணியாளர்களில் நம்ம வந்து சாதாரண ஒரு ஏழாயிரம் பேர் மட்டும் சென்னையில் கூடினோம்னா அதில் ரிசல்ட் நமக்கு வரப்போது கிடையாது. அதனால தான் நம்மளை அரசாங்கங்கள் கண்டு காணாமல் இருக்குது. கடந்த செப்டம்பர் பதினஞ்சில் செப்டம்பர் சாரி போன பதினஞ்சில் நடந்த மறியல் போராட்டம் நம்ம தூத்துக்குள்ளே ஏறக்குறைய ஏழாயிரம் ஊழியர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு மறியலில் கலந்து கொண்ட எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா சற்றேறக்குறைய வந்தவங்க ஒரு எழுநூறு பேர் வந்தாலும் அன்னைக்கு மறியல்னு கைதாகி போய் சிறை சென்றவர்கள் மண்டபத்தில் சிறைன்னா ஜெயிலில் போட்டு அடைச்சி நம்மளாம் ஒன்றும் பண்ண போறது கிடையாது. போய் ஒரு மண்டபத்தில் அடைச்சி வைப்பாங்க. அதில் கூட பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் தான் அன்னைக்கு. இந்த ரிசல்ட் தான் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி ரிசல்ட் தான். சில ஒன்றி ஒரு சில மாவட்டங்களில் கொஞ்சம் அதிக ஸ்ட்ரென்த்தில் போயிருக்காங்க. அப்படிங்கிற கவர்மெண்ட் சைட்லேருந்து நமக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்கிறது நம்மளே நம்மளே அதை நம்ம சுய விமர்சனம் பண்ணிக்கலாம். சரிங்களா? இன்னைக்கு வேலை வாய்ப்புங்கிறது இல்லை. இன்னைக்கு இப்போ மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் வந்து ஆட்சி அமைச்சரில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு லட்சம் வேலை வந்து வெளியே தான் போயிருக்கிறாங்க. வேலைன்னு கேட்டால் பக்கடோத்து கழிச்சுக்கோம்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு விலைவாசி உயர்வு, டீசல் பெட்ரோல் விலை உயர்வு. இன்னைக்கு ஆயிரத்தி நூறுரூவா சிலிண்டர் கேஸ் நானூறுரூவா இருந்தது, இன்னைக்கு ஆயிரத்தி நூறுரூவா. இன்னைக்கு பூண்டு விலை எவ்வளவு? கிலோ ஐநூறுரூவா. எல்லாம் கார்பரேட் முதலாளிகளுக்கு தான் அந்த அரசாங்கம் அள்ளி அள்ளி கொடுக்குது. முப்பத்தி ரெண்டு பெர்சன்டாக இருந்த வந்து அந்த கார்பரேட் வரி இன்னைக்கு இருபத்தி நாலு பெர்சென்டாக குறைச்சி இன்னைக்கு அப்படி இருந்துருக்கு. ஆனால் நம்மளுக்கு ஜிஎஸ்டி வரி மேலே வரி இரு பதினெட்டு பெர்சன்ட் வரி எல்லா விஷயத்திலையும். இன்னைக்கு இப்போ இன்னைக்கு அவர் ஒரு அரிசி கொடுக்குறேன்னு இருக்காரு, மானியத்தில் தான் கொடுக்குறேன்னு இருக்காரு. ஆனால் அரிசிக்கு ஜிஎஸ்டி போட்டவர் அவர் தான். ஏழை மக்கள் பயன்படுத்துகிற அரிசிக்கு ஜிஎஸ்டி போட்டவர் அவர் தான். இன்னைக்கு பார்த்தா பெரிய பெரிய நிறுவனங்கள் இன்னைக்கு நம்ம இந்தியாவில் ஏர்போர்ட் இருக்கு, ஆனால் ஏரோப்ளேன் கிடையாது. எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டோம் நம்ம? எப்படி நம்ம வந்து தனியார் கையிலேருந்து அதே டாடா கையிலேருந்து நம்ம ஏர்போர்ட்டை விமானங்களை நம்ம நம்ம பொதுத்துறை நிறுவனமாக்குறாங்களோ, ஆனால் இன்னைக்கு பொதுத்துறை நிறுவனம்னா அந்த ஏர் இந்தியா என்பது அதே டாடா கையில் தான் வித்துட்டு இன்னைக்கு ஏர்போர்ட்டை தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. தவிர இன்னைக்கு இன்னைக்கு நமக்கு சொந்தமான இந்தியாவில் ஏரோப்ளேன் கிடையாது. ரயில்கள் நூற்றம்பது வழித்தடங்கள் என்ன செஞ்சாங்க, ரயில்கள் ஃபுல்லாமே தனியார் மயமிட்டாங்க. இப்போ வந்தே பாரத்னு ஓடுது எல்லாமே அதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அப்படியே என்ன செய்யறது அப்படின்னா தனியார்ட்ட கொடுக்குறது அவங்க திட்டம். அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் ஓடுறது மற்ற ரயிலுடைய பயண நேரங்கள்லாம் அதிகமாயிட்டு இருக்குது. எட்டு மணிக்கு எட்டு மணி நேரம் பயணங்கிறத அதை அந்த பயண நேரத்தை குறைச்சி இந்த வந்தே பாரத்தை அதிக ஸ்பீடில் ஓட்டி அதுக்கு ஒரு விளம்பரம் கொடுத்து அதுக்கப்புறம் தனியார்ட்ட கொடுக்குறது. அப்படிதான் இன்னைக்கு ஏர்போர்ட்டு, அப்புறம் ஏர்போர்ட்டு ப்ளஸ் போர்ட், இன்னைக்கு அதானி போர்ட்டு தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துறைமுகங்கள் ஃபுல்லாமே அவங்க கையில் தான் இருக்குது. ஆனால் ஏழை மக்களுக்குடைய வாழ்வாதாரங்களை உயர்த்தவோ வேலைவாய்ப்பை கொடுக்கவோ அந்த அரசாங்கம் கவர்மெண்ட் ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு எல்லாம் கோயிலை கட்டணும், கோயிலுக்கு பண்ணணும். மத அடிப்படையில மக்களை புலவுப்படுத்தி அதன் மீதும் ஆதாயம் பெறக்கூடிய அளவில் தான் இந்த அரசாங்கங்கள் இருக்குது. அதனால இதெல்லாம் எதிர்த்து தான் இன்னைக்கு இன்னைக்கு பார்த்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு அதை எதிர்த்து தான் இன்னைக்கு நாடு முழுவதும் இருபது கோடி தொழிலாளர்கள் இன்னைக்கு வந்து வேலை நிறுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நாம இங்கே நடத்திட்டு இருக்கோம். அதனால இனிமே வர இனிமே வர்றதுல நம்ம முழிச்சுக்கணும். ஏன்னா புதிய பெண் பென்ஷனுங்கிறது பாலிசி மேட்டர். அதெல்லாம் நம்மளாம் ரொம்ப அதிகமாக ஒருங்கிணைக்காம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாறு ஸ்டேட்டுக்கு காங்கிரஸ் ஆண்ட ஸ்டேட்டுக்குலாம் நம்மளுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு அவங்க எல்லாம் ப்ராசஸ் பண்ணுறாங்க. பண்ணாலுமே இந்த கவர்மெண்ட் மத்திய அரசு என்ன சொல்லுது, அதெல்லாம் பிஎஃப்ஆர்டில் நீங்கள் ஒரு தடவை உள்ள வந்துட்டீங்கன்னா இங்கே வெளியவே போக முடியாது, உங்களுக்கு கொடுக்க முடியாது. ராஜஸ்தானில் பழைய கடந்த கால காங்கிரஸ் ஆட்சியில் பழைய பென்ஷன் கொண்டு வந்து எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஆனால் அதுக்கடுத்து இப்போ ஆட்சி மாறணும்னு நினைச்சிட்டாங்க. வந்தோடனே பிஜேபி கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டு அதை அப்படியே இழுத்து மூடு, அதெல்லாம் கொடுக்க முடியாது, புதிய பென்ஷன் வந்து இதான் வரும். ரிசர்வ் பேங்க் கவர்னர் சொல்றாரு, இவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சுன்னா நாட்டில் பெரிய பொருளாதார சரிவு ஏற்படும் சொல்றாரு. ஆனால் என்ன நம்மளுக்கு ஒரு அலுவலம்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் அந்த பிஎஃப்ஆர்டிங்கிறத வந்து நம்ம சைன் பண்ணாமல் இருக்கோங்கிறது பெரிய நம்மளுக்கு பெரிய அனுகூலம். அதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் அதிக அன்னைக்கோடு அதிக ஊழியர்களை ஒருங்கிணைத்து நம்ம போராடினா வெற்றி நிச்சயம். இதான் சங்க படிப்பினைகள் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதான் நம்மளும் ஒவ்வொரு இயக்க நடவடிக்கைகளையும் மிகுந்த மிகுந்த நம்ம பிரச்சாரங்களை முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் ஊழியர் எண்ணிக்கை குறைவா இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு கை கட்டாமல் போயிட்டு இருக்குது. எல்லாம் நம்ம கையில தான் இருக்குது. நம்ம வருஷம் பூரா உலகம் எல்லாத்துக்கும் பாடுபட்டாலும் சரி, நமக்காண்டி நம்ம பாடுபட வேண்டிய சூழல் நம்ம இருக்கும். நம்ம ஏன்னா நம்மளுடைய எதிர்காலம் நம்ம கையில தான் இருக்குது, நம்ம குழந்தைகளுடைய எதிர்காலம் நம்ம கையில தான் இருக்குது. நம்ம நடத்த போராட்டம்லாம் நம்மளுக்கானது கிடையாது. நம்மளுக்காக நடப்புல இருந்தாலும் கூட நம்மளுடைய நடத்துகிற போராட்டங்கள் எல்லா பிள்ளையுமே எதிர்கால சந்ததிகள் தான். நாளைக்கு அந்த பிள்ளைகளுக்கு வேலை வேணும், நாளைக்கு நம்ம வாங்குற பென்ஷன் அவங்களுக்கு வேணும். அப்படிங்கிற நம்ம பென்ஷன் வாங்கினதா நம்மளுடைய தலைமுறைக்கு கொடுக்க முடியுங்கிற அடிப்படையில நம்ம பொது நோக்க பொதுநல நோக்கோடு, சமூக சிந்தனையோடு, சமூக முன்னேற்றத்துக்காண்டியோடைய நம்ம போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம். வேற ஒன்றும் நம்மளுக்கு பெரிய பொருளாதார பொருளாதார கோரிக்கை இல்லை, எல்லாம் இழந்து தான் இருக்கு. என்ன இழக்க வேண்டியது இல்லை. இன்னைக்கு இருக்க இன்னைக்கு இருக்க உரிமையில ஃபுல்லாமே நம்ம முன்னால ஃபுல்லாக போராடி உரிமையில பெற்றுட்டு இருந்தோம். இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டு இப்போ இருக்கிறதையாட்டு தக்க வைக்கிறதுக்காண்டி தான் இன்னைக்கு போராட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அதனால நம்மளுடைய போராட்டங்கள் எவ்வளவு அளவுக்கு உறுதியோடு இருந்துச்சுன்னா நம்மளுடைய உரிமைகள் நம்ம கையில இருக்கு கையில் இருக்குன்னு தெரிவித்து இனி வரக்கூடிய காலங்களிலாவது அனைத்து ஊழியர்கள், குறிப்பாக இளம் ஊழியர்கள், சிபிஎஸ்ல இருக்க ஊழியர்கள் எல்லாரும் ஒருங்கிணைத்து போராட்டத்துக்கு வரும்படி கேட்டுக்கொண்டு என்னுடைய என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.